கேள்வி வந்து என்னன்னா, ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்க போகுது. அதுல சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச, அனுரகுமார திசாநாயக்கா முக்கியமான வரப்போற முக்கியமான வேட்பாளர்கள்.
கணக்கு இப்போ 7 8 நாமல் எப்போ வந்து நாமல் வரையிலே ரைட்.
இதுல எந்த வேட்பாளரை நீங்க ஆதரிக்கிறீங்க? இல்ல யாராவது ஒரு சப்போர்ட் இருக்கா உங்களுக்கு?
வடிவா கிளியரா சொல்றேன். ஆர் தமிழ் மக்களுக்கு வடக்கு கிழக்க திருப்பி இணைச்சு தமிழ் மக்கள் கேட்கறத செய்யணுமோ அவைக்கு ஓட் போடுவோம். இல்லாட்டி யார் மாட்டேன்னு சொல்லினமோ மற்ற பக்கம் போடுவோம்.
அனுரகுமார திசாநாயக்கா பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
முதலப்பு அவரை பற்றி ஒரு அவருக்கு நான் விஷயத்தை சொல்றேன். அரசியல் நான் படிக்கலையடா, படிக்காத விஷயத்தை கதைக்கக்கூடாது. முதல்ல அவருக்கு ஒரு ரன்னிங் ஒன்று இருந்தது. நான் தான் குதிரையில முன்னு ஓடி இருந்தவர். அரகலை முடிஞ்ச பிறகு இப்போ திடீரென்று இப்போ ரோ ஒன்று இதை எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தேன் நான். ஒரு வீடியோ யூடியூப் ஒன்று பார்த்தேன் நான். அதில் ரோண்டை கருத்து கணிப்பும்படி சஜித்துக்கு தான் இப்போ கூட உண்டு. அப்போ சஜித்தின் உடைக்கிறது தான் கிணறு ரக்கி கொண்டு இருக்கு. நம்ம கொண்டு வந்தா நான் சஜித் ஐயாவோடையும் கதைச்சிருக்கேன், ஏகேடியோடையும் கதைக்க போறேன், ரணில் ஐயாவோடையும் கதைச்சிருக்கிறேன், அப்படி அவங்க ஆக்களோட எல்லாம் கதைச்சிருக்கிறேன்.
ஏகேடின்ற கொள்கையை நீங்க புரிஞ்சு கொள்றீங்களா?
இப்படிதானே இப்போ எல்லா நேரம் அடிச்சு அடிச்சு எல்லாத்தையும் செய்யலாது தானே.
நிலைப்பாடை பற்றி
நாங்கள் திருப்பியும் 30 வருஷம் போருக்கு போய் நிற்கக்கூடாது. திருப்பியும் அடிபாடு துவக்க வேண்டாம் ஏலமோ இல்லை இனி மண்டையை பாவிக்கணும்.
திரும்பவும்
யார் மண்டையை பாவிக்கிறதுக்கு ஜெனுவினான ஆளான்னு பார்த்து நாங்கள் போட்டை போடுவோம். சரிதானே? நான் அப்படி பிள்ளையான கையை இடத்தை நோக்கி கை நீட மாட்டேன். 5 லட்சம் வேண்டி கொண்டு 50 லட்சம் வேண்டி கொண்டு போன 2 நாளைக்கு முன்னே சொல்லியிருந்தேன் சந்திக்கிறேன்னு சொல்லி.
எப்ப சந்திக்க போறீங்க அனுரகுமார சார்?
அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவரோட இருக்கிற முக்கியமான சேர்மாரோட கதைச்சிருக்கிறேன். அவரோட போய் கதைப்பேன். அவர் சொல்ல பப்ளிக் டிபேட்டுக்கு வேற சொல்லியிருக்கு. சும்மா அவரோட நான் கதைச்சு போட்டு வேற பேர் இவங்க சொல்லுவாங்க அவரோட 50 லட்சம் பண்ணாச்சுண்டு. அதால நான் சொல்லுவேன் பப்ளிக் டிபேட்டுக்கு ஓ கேபிட்டல் மாதிரி இல்லை, அது எனக்கு செஞ்ச ஆப்பு ஜால் கனவு பால் வடிவா போடு, அது எனக்கு வச்ச ஆப்பு.
கேபிட்டல் மாதிரி பப்ளிக் மீடியா.
எனக்கு அப்போ அரசியல் தெரியாதானேடா ஒருத்தன் கூப்பிட்றான், நான் போய் கதைச்சேன், இப்படி இப்படி செய்யண்டாங்க செஞ்சு விட்டாங்க கடைசியா. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் நீட்டாக கொடுத்துருக்கேன்.
நீங்க போனதுக்கு அப்புறம் தான் கேபிட்டல் எஃப்எம் இந்த பொலவசே கூடினது.
பரவாயில்ல, அந்த காசுல கொண்டு கொஞ்சம் தண்ணி அடிச்சு எனக்கு இந்த சந்தோஷம் தான். அடிக்க சொல்லு வடிவா.
அதே எம்எஸ் திருப்பி எடுக்கிறதுக்கு என்ன ஸ்டாண்ட்?
சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதே சாவகச்சேரி எம்எஸ் திருப்பி வாரதுக்கு என்ன ஸ்டாண்ட்?
இப்படிதானே பெயிண்ட் எல்லாம் அடிக்க தொடங்கிட்டாங்க.
சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் இதுக்கே ஒன்றுமே செய்யல, இப்ப பெயிண்ட் எல்லாம் அடிக்க தொடங்கிட்டாங்க.
ஆனா அதே திருப்பி வந்தா தான் வெற்றி.
டாக்டர்
ரைட்.
சார், சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க இப்ப?
கொஞ்சம் இப்பதான் இந்த விடிய போனான் முன்னூறு பெயிண்ட் அடிச்சிருக்குது.
சாவகச்சேரி.
ஆனா அங்க டாக்டர்ஸ் வந்து சனத்தை சந்திக்க மாட்டேனமாம், பொதுமக்களை சந்திக்க மாட்டேன். அப்ப என்ன மருந்து கொடுக்குறது? எனக்கு உனக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று இல்லாம நீ என்ன நம்பி வராம நான் தரதை குடிப்பியோ நீ?
அதான்
அண்ணா இன்னொரு கேள்வி,
சரி,
ஓ
அடுத்தது இப்ப கட்சியை வந்து எப்ப பதிவு செய்யறதா முடிவெடுத்திருக்கிறீங்க?
போடப்ப அதே இவங்க பார்த்து கொண்டு இருக்காங்களேங்க. நான் கட்சியை பற்றி கதைப்பேன். அப்ப எனக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஆப்படிக்கலாம்ண்டு தம்பி 8 10 டிகிரி செய்து முடிச்சிருக்கேன்.
இப்ப சொல்லாதீங்க ப்ளீஸ்.
எனக்கு மண்டைக்க சரக்கு இருக்கு தானே, நான் எப்ப செய்யணுமோ அப்ப செய்வேன்.
மற்றது இப்ப கதைக்காதீங்க ப்ளீஸ். அதுதான் நான் சொல்றேன்.
ஓ இல்லை இல்லை, அது நான் அந்த டைம்ல செய்வேன்.
No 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 question.
ஓ இல்லை, அதுக்காண்டி
அதை கதைக்காதீங்க ப்ளீஸ்.
நீங்க ஏன்னா நீங்க முதலாவது பேஸ்புக்ல போடவே அதே பெரிய குற்றம் என்று சொல்லி இதாண்டா
வந்து உங்களோட மெடிக்கல்
அதே ஆக்கள் தானே ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டிருப்பீங்க.
வந்து
குற்றம் மட்டும் மூடிட்டு போய் எங்கேயா இருக்க வேண்டியானே. ஒவ்வொரு முறை லைவ் போட்டவொடனே எவன் அந்த குருத்து குருத்து எழுதுறானோ ஓடி வந்து ஆண்டு பார்த்து கொண்டு இருக்காது.
இல்ல, நீங்க எனக்கு ஒரு கேள்வி.
ஏண்டா அப்ப உனக்கே ஏலாண்டா ஃபேஸ்புக்கை வச்சுட்டு போ, ஃபேஸ்புக்கை பார்க்குற சனம் பார்க்கும், அவ்வளோதான் இந்த தியரி.
நான் ஒரு கேள்வி.
இதுல நான் பிளாக் பட்டன் நான் அமர்த்த தொடங்கல. இந்த கரப்பானர் அடிக்கிறது இந்த தொழில் இல்லை. பிளாக் பண்ணி போட்டு போயாம இருக்கலாம். ஒன் டைம் பிளாக் பண்ணல, எல்லாத்தையும் கத்த விட்டுருக்கேன். மேக்ஸிமம் ஒன்று இல்லை, கணக்கு தேவை.
எதிரி ஒன்று தேவைதானே.
ஒன்று இருந்தா எனக்கு நோண்டியடாப்பா.
இது டாக்டர், சாவகச்சேரியில
மட்டும் இல்லையே.
என்னம்மா?
உங்களுக்கு ஆதாரம் நான் தாரேனே.
ஓ இல்லை, அதை தான் நான் சொல்றேன். எல்லா இடமும் ஆறாயிரம் இருக்கு.
சாவகச்சேரி மட்டும் இல்லை உங்களுக்கு
என் அந்த மெட்ட ஃபோனில் கிட்டத்தட்ட 5000க்கு மேலே அந்த ஃபேஸ்புக்
இப்ப நீங்க இன்னொரு கேள்வி வந்து இந்த கெகலிய ரம்புக்வெல பற்றி என்ன நினைக்கிறீங்க?
போயிட்டாரு. நீங்க உள்ளுக்குள்ள அவர்கிட்ட பிரான்ச்சில் அவர் வந்து இல்லை இல்லை அது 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 அது
இல்ல உள்ளூர் போல அதே அவற்ற பிராண்ட் தானே, மஹிந்த ராஜபக்ச கும்பல் தானே அவர் முறை.
ஒரு குடும்பத்துல அப்பா அப்படி வச்சிருக்காங்க, அது தம்பி மாதிரி ஆடிக்கொண்டு வந்தவ எல்லா ரெக்கார்டிங் வெளியே விட்டேன். இப்போ லைன்ல போயினோம், லைன்ல போயினோம் எல்லாரும். இந்த ரெக்கார்டிங் எல்லாம் போட்டிருக்கேன், நீங்க பார்த்துட்டு தானே.
இப்ப நீங்க உங்களோட கேஸ் முடியும் வரையும் லீகல் பாயிண்ட்ஸுகள் சிலதுகள் கேட்கப்படுறதுக்கு விடைகள் சொல்லிக்க அவதானமா சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒன்றும் கிடைக்கல. இல்லை ஆமாம் ஆமாம் இல்லை, அது கேலியக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதை தான் தெரியும்.
இது வேணாம் அவங்களுக்கு எங்களோட முதல்ல உங்களோட ப்ரொஃபஷனல்
இல்ல இல்ல கெகலிய ரம்புக்வெலன்ற பெரிய ஒரு குற்றம் செஞ்சவர் தான், நாட்டில மருந்து இறக்குறேன் தண்ணி இறக்கி கண்ணுக்கு அடிச்சவர் தானே, தெரியும் தானே?
ஓ அது அது ஓப்பன் டாபிக். தெரியும் தெரியும் தெரியும், அது
அது நீங்க விளிமோ கேள்வியில கேட்டு உங்களை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு செல்லத்தான் வேண்டாம்.
இல்லை, என்ன கொண்டு போனா போட, என்ன கொண்டு ஒன்றுமே போக தேவையில்லை. கொண்டு போறேன், நீங்க ஏன் கொண்டு போறீங்க?
ஒன்றுமே
நானே ஜெயிலுக்கு வரேன், நல்ல வழியா வச்சிருப்பான். உள்ளுக்கு இருக்கிறவங்க நீங்களே எப்படி வச்சிருக்கீங்கன்னா உள்ள இருக்கிறவங்க நல்ல வழியா வச்சிருப்பேன். வேற அப்ப மற்றவங்க போகலாம்.
ஓகே ஓகே,
மக்களோட ஒரு சந்திப்பு எப்ப வைக்கிறீங்க? மக்களோட ஒரு சந்திப்பு இன்றைக்கு நிறைய மக்கள் வந்து நிற்கணும் முடியாது பார்க்கறது.
என்ன ஓ இல்லை இல்லை, இப்ப இவங்க சொல்லியிருக்காங்க, யாழ்ப்பாணத்துல இருக்க தமிழன் வந்து தமன்னா பாக்குறது பனையில ஏறுறது தான் சரி என்று. ஒன்றில் இவே ஏற்றணும் பனையில, இல்லாட்டி நாங்கள் ஓ இல்லை
நான் சொல்றேன் அதுக்கு ஆன்சர். அந்த ராஜீவ் தான் எந்த ஹஸ்பண்ட் மீடியாவில் இருக்கிற ப்ரோக்ராம் ஆர்கனைசர். விஐபி டிக்கெட் பண்ண இரகசியமா கேட்ட உந்த ராஜீவும் உந்த டாக்டர்ஸ் தான். ஒரு பேர் குறிப்பிட்ட
அதுல டாக்டர்ஸ் எல்லாரும் பிள்ளை இல்லை, ஒன்று ரெண்டு கள்ளர் போய்
அவரை முடிச்சுட்டு
இந்த குறிப்பிட்ட டாக்டர்.
அதுக்குள்ள இருந்துட்டாங்க. அவே காப்பாத்தி கொண்டு இருக்கணும்.
அப்ப அதை இரகசியமா கேட்கலாம்.
இப்ப 8 மணில இருந்து நாலு பிபியும் செய்யலாது.
இளம் படியங்கள் பனையில் ஏறி பார்த்தா என்ன?
அம்மா அவங்களுக்கு கால் நோவுதண்டா பிரைவேட்டுக்கு வாங்கணும் கேட்கல, கேட்டா சினம் அடிக்கும். அதால அந்த எனக்கு அந்த கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதுல 100ல 88% வந்திருக்கு. மிச்சம் 12% டார்கெட் பண்ணி அவையும் இந்த பக்கம் நான் எடுப்பேன். என்ன எனக்கு ஒருத்தரோட சண்டை தேவையில்லை. அப்போ நான் செய்ய வலிக்கிறது கல்யாணம் பிடிக்கிறது, அது என்ன தான் கல்யாணம் பிடிக்கிறது, கல்யாணம் பிடிக்கிறது தான், சரிதானே? ஆனால் இவை எல்லாரையும் நீந்த பழக சொல்லுங்க. எப்படியும் இதுவும் நீ பிளாக் பண்ணி போடுவோம். ஏர்போர்ட்டும் மாதலுக்கு குதிச்சு நீந்தினா தான் உண்டு. கேசரன் ஐயா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், மாதலுக்கு நீந்து குதிச்சு நீந்தாதான்
ஆனா நீங்க என்னத்தை கதைச்சாலும் இந்த சிஸ்டம் சேஞ்ச் ஒன்று மாறாம இதுக்கான சட்டம் இருக்க சரி வராது.
மாத்துவோம். இல்லை இல்லை மாத்துவோம். நீ போய் வேண்டாம் இருந்து பேர், நீ வேண்டாம் இருந்து பேர்.
இப்ப நீங்க என்னத்தை நீங்க எவ்வளவு கதைச்சாலும் இந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்குன்ற ஒரு குடும்பம் இருக்குது.
சரி சரி, இப்போ 8 மணி 4000 டாக்டர்ஸ் நிற்கணுமா உங்க பிரைவேட்ல? நின்றா மீடியாவில் அடிச்சு போடு. இப்போ நிப்பினமோ? இப்போ விளங்குதா? நான் வந்து அதான்டா நான் அங்க குறைவு, அங்க குறைவு.
இதை மட்டும் திருத்தக்கூடாது, நாடு ஃபுல்லா திருத்தணும், யாழ்ப்பாணத்தை மட்டும் திருத்தக்கூடாது.
நீ அங்க பாத்தியன்னு சொன்னா அங்க 10% இங்க 90%, இங்க 0 ஆகி போட்டேன். அது பார்த்து அங்க 10% தண்டவாளம் இருக்கும். மற்றது அங்க சனம் வந்து நல்ல நாலேஜடா. இவ கவர்மெண்ட் டாக்டர் தானே, இவர் என்ன இங்க இருக்கிறவன், இங்க ராஜாக்கள் தானே. ஓ அதான் பிரச்சனை. இந்த ராஜாக்களை வாழை வெட்டி இருக்கு, மிச்சம் எல்லாம் வெட்டுவோம், அவசரப்படாங்க.
யார் டாக்டர்ஸ் உங்களை மிரட்டினாவையோ கால் பண்ணி தாண்டி சாவச்சேரி பிரச்சனை.
இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஒரு வாய்ஸ் கால் வந்து மாறி வந்துட்டு அவர் வேறு யாருக்கு அனுப்புறேன் ஒரு இயக்கத்தில் இருந்தா வந்து எனக்கு அனுப்பிட்டு இப்போ இந்த அடே நான் உனக்கு அனுப்பிடல மாறி அனுப்பிட்டேன்னு சொல்லி இப்போ அதை நான் எடுத்துட்டேன் அந்த போஸ்ட்டை.
டாக்டர் உதயசீலன் ஸ்டாண்ட் என்ன டாக்டர்?
உதயசீலன் அண்ணா வந்து நழுவுற மீன்ல கழுவுற ஆள். அதாவது அங்கேயும் இல்லை, அங்கேயும் போய் நக்கிறது, இங்கேயும் வந்து நக்கிற, ஒரு இடத்துல நக்கணும். நான் அவருக்கு திரும்பவும் கிளியரா சொல்லியிருக்கேன், சும்மா அங்கேயும் ஒரு கதையை காய்ச்சி இங்கேயும் ஒரு கதையை காய்ச்சி, அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை அங்கேயும்.
ஆனால் ஒரு டிபேட் ஒன்று போனது என்ன ஆன்லைனில்.
ஓ அதான் இப்போ யார் வேணும்னா டிபேட்டுக்கு போடலாம் தானே. இப்போ மற்றது எனக்கு ஈ கோர்ட் படி ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னால் உங்க இது உதயசீலன் ஐயால இருந்து ரோசாந்தன்ல இருந்து எல்லாருக்கும் ஓடரிக்க ஓட்டோவா ஈ கோர்ட்ல எல்லாம் வெளியே கொடுத்து எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. எனக்கு எப்போ ஈ கோர்ட்ல ஆக்ஷன் எடுக்கணுமோ மீடியாவுக்கு போனோன்னு எல்லாரும் லைன்ல நிற்கணும்.
உங்களோட லெட்டர் இந்த சிசி போட்டீங்கல்ல, அந்த ரிப்ளை வந்தது?
ஓ இல்லை, எல்லாருக்கும் சிசி போட்டு ரிப்ளை வர, சிசிக்கு ரிப்ளை வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது.
சிசி பதில் ரிப்ளை
கடிதத்துக்கு தான் ரிப்ளை வர்றது. சிசி ஃபார் இன்ஃபர்மேஷன் வாய்ச்சி கொள்ளுங்கன்றது.
இன்ஃபர்மேஷன்.
சிசி போட்டபடியே தான் உள்ள பிரச்சனை வந்தது. தாவச்சேரியில் 1,75,00,000 ரூபாய் பதிமான சாமான காணையிலேருந்து கேஸ் கடிதம் அடிச்சு போட்டு அந்த சிசியை மினிஸ்டருக்கு போட்டு விட்டார்.
அந்த தான் பிரச்சனை. ஆனால் அதுக்கு ஆக்ஷன் இல்லை, என்ன ஆக்ஷன் இல்லை?
அது பிறகு இவங்களை ஓடி எந்த கடிதத்துக்கு ஆக்ஷன் எடுத்துருக்காங்க? அண்டே ஒரு கடிதம் அடிச்சிருந்தாலும் எங்கள் பேராதனை டிரெக்டரை வந்து எம்ஓ அவையில எங்கட சார் சொன்னா, சார் இந்த இது நீங்களும் எம்மோ நானும் எம்மோ.
பார்த்தேன் நான்.
அப்போ சார் சொன்னார், அப்படி இவங்களை யார் அப்படி அடிச்சு வச்சிருக்காங்க? அந்த கடிதத்தை என்ன ரிவர்ட் பண்ணல. ஒரு கடிதம் மட்டும் கொடுத்தா அதை ரிவர்ட் பண்ணணும். ரிவர்ட் பண்ணி எடுத்து இந்த கடிதம் இத்துடன் கேன்சல் செய்யப்படுகிறேன்னு சொல்லுவோம். இன்னும் கேன்சல் செய்யலை அப்படின்னா இப்போ எம்மோ தானேடாப்பா. சீனியர் அட்மின் கிரேட்ல இருந்து டிஜியா போகிற ஒரு ஆளை கொண்டு போய் கடிதம் அடிச்சு வச்சுக்க. ஒரு கடிதம் கூட இந்த கடிதத்தை உலகமே பார்க்குமான்னு தெரியும். அந்த கடிதத்தை கூட முப்பத்திரமா அடிச்சாக்கள் கோடிக்கணக்கான காசை பயன்படுத்தி பில்டிங் கட்டியிருக்கணும். மில்லியன் கணக்கா வந்து மறந்து வேண்டி இருக்கணும். அப்ப மிச்சத்தை ஜோதிச்சு பாருங்க. அப்போ ஒரு கடிதம் ஒழுங்கா அடிக்கிறது இவ்வளவு ஆளு நான் தான்டா கடிதம் அடிச்சது.
I management த்ரெட்டிங் இருக்கா டாக்டர்? I management threading இப்போ இருக்கா?
இப்ப திரட்ட பையன் நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருவேன். அப்ப அதால இப்ப உண்டு வடிவ விஷயம் என்னடா, என்ன பேராதனியில எம்ஓ போட்டாலும் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் எழுதி வச்சிருக்கிறேன். ரக்கேலா என்ன ரைட் முடிஞ்சது. என்ன இதா போட்டாலும் என்னண்டு டிப்யூட்டி டைரக்டரா போட்டாலும் அதுவும் பிள்ளை என்ன செய்யறேன்னு தெரியாம
நான் கேட்க வேண்டிய கேள்வி.
ஃபுல்லா காய்ப்போம் சார். என்ன வேணா கேட்கிறேன் நீங்க. ஏன்னா நீங்க எழுதுறது தான் வெளிநாட்டுக்கு முழுக்க போய் கொண்டிருக்கு. சரிதான், நீங்க எழுதுற விஷயத்தை வடிவ எழுதணும். மண்டே பாத்தீங்கன்னா இவர் யாரு ஐபிசி காரர் அலையா விருந்தாளியாண்டும் எழுதுறது கூட ஜோசி வேணும்.
ஓ பார்த்தேன்.
எழுதுறது கூட யோசிக்கிறாங்க. ஒரு எம்எஸ் எங்கேயாவது அலையா விருந்தாளியா கூப்பிடுவாங்களா?
டாக்டர் எத்தனை நாள் யாழ்ப்பாணம் நிப்பீங்க?
ஆ பிறந்த யாழ்ப்பாணம் தான் நான் இங்கே
எத்தனை நாளைக்கு நிப்பீங்க யாழ்ப்பாணம்? வந்திருக்கிறீங்க, யாழ்ப்பாணம் நிப்பீங்க, கொழும்பு.
முதலாம் தேதி வரைக்கும் நிற்பேன். அதுக்கு பிறகு லீவ் போய் அப்ளை பண்ணி போட்டு திருப்பி வந்து நிற்பேன். நான் சந்திப்பேன். என்ன வேணுமென்றாலும் கேட்டு கேள்வியில் எழுதி வச்சுக்கொள்ளு. ஆ இல்லை பெருசாக அரேஞ்ச் பண்ணுவோம். அது அது பெரிய பிளான் இருக்காது. அதுக்கு தான் அந்த காசை கேட்டு கேட்டு தான் அதே மாதிரி முக்குத்தனா போட்டாங்க. அதுக்கு தான்டா மேடையெல்லாம் அடிச்சு நாங்கள் ஒரு காட்டு தானே வேணும். நாங்கள் பொங்கு தமிழ் இப்படி செய்து நாங்கள் திருப்பி காட்டு தானே வேணும். அதை காட்டுவோம்.
புலம்பெயர் மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு?
100க்கு 110% இருக்கு. 100க்கு 110% இருக்கு. ஓ தப்பட்டு மற்ற வீட்டு
டாக்டர், புலம்பெயர்ல ஜெனுவின் ஸ்டாண்ட் இருக்கா?
போய் கதைச்சா தான் தெரியும். அப்போ மற்றது ஓ ஓ மற்ற தொடங்கிடும்.
Okay okay.